வணக்கம், வாழ்க வளமுடன். சிறிய ஒரு ஆன்மீக கேள்வியும் அதற்கான தெளிவும். ஏன்னா நிறைய பேர் நம்மள்ட்ட இப்படிலாம் கேட்பாங்க கிண்டலாக. சரஸ்வதியை பூஜிக்கும் நமது நாட்டில் படித்தவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருப்பது ஏன் ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா ரொம்ப அறிவாளியாக இருக்கிறதா நினைப்பேன் அவங்களுக்கு. அவங்களுக்கு நம்மளோட பதில், நம்ம இன்றைக்கி பார்க்குற விஞ்ஞான முன்னேற்றம் அதுதான் அறிவுன்னு நம்ம நினைக்கிறோம். பிடெக்கு, எம்டெக்கு, டாக்டர், இன்ஜினியர் இவங்க தான் அறிவாளி என்று நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இவர்களிடம் இல்லாத அறிவு இதையெல்லாம் படிக்காதவர்களிடம் இருக்க வாய்ப்பு உண்டு. படிப்பில் இல்லை அறிவு. அந்த வகையில் இந்தியர்களிடம் அறிவு குறைவு என்பது சொல்ல முடியாது. பொருளாதார முன்னேற்றமோ விஞ்ஞான முன்னேற்றமோ அவற்றுக்கு சரஸ்வதி என்ன நம்ம கும்பிட்ற சாமிக்கும் தொடர்பு என்ன பார்த்தோம்னா பெரிய அளவில் தொடர்பு கிடையாது. எந்த வேலையை சுத்தமாக செய்கிறோமோ, திருத்தமாக செய்கிறோமோ, அறிவுபூர்வமாக செய்கிறோமோ, ஆராய்ச்சி பூர்வமாக செய்கிறோமோ அதுதான் அறிவு. செய்யும் வேலையை திரு அதாவது ஒரு பர்ஃபெக்டாக செய்கிற ஒர்க் தான் அறிவு. சரஸ்வதியை நம்ம பூஜிப்பதால் தான் ஒவ்வொரு நாட்டுக்காரனும் நம்ம இந்தியாக்காரங்களை ஒர்க்கர்ஸாக கூப்பிட்றாங்க. நாம் தான் நம்ம ஊருக்காரனை அறிவாளி என்று ஒப்புக்கொள்வதில்லை. மற்ற கண்ட்ரிக்காரன் நம்ம இந்தியன்ஸுக்கு அறிவுக்கு, இந்திய அறிவுக்கு கொடுக்குற மரியாதையை இந்திய நாட்டில் அப்படி கொடுக்கறதில்ல. நம்ம ஒரு இன்டர்வியூலலாம் நீங்கள் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்லலாம் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் கேட்குற கேள்விக்கும் அவன் செய்ய போகிற வேலைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத கேள்வி கேட்குறது தான் காம்படிட்டிவ் எக்ஸாம். ஸோ அதனால் இந்த சரஸ்வதியை பூஜிப்பதால் நமது நாட்டில் அறிவு குறைவுன்னு சொல்லவே முடியாது. நமக்கு நீங்கள் சொல்கிற அந்த படிப்புகள் வேணால் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாமே தவிர அறிவுங்கிறது இந்தியனின் பிறப்பிலேயே இருக்கிறது. வாழ்க வளமுடன்.